நெப்பத்தூரில் செங்கல் சூளையில் மர்மமான முறையில் தூக்கிட்டு உயிரிழந்த கூலி தொழிலாளி வழக்கு கொலை வழக்காக மாற்றக்கோரி தரங்கம்பாடி தாலுகாவில் 3 இடங்களில் சாலை மறியல் கைது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா நெப்பத்தூரில் உள்ள தனியார் செங்கல் சூளையில் கூலி தொழிலாளி சீனிவாசன் கடந்த 17ஆம் தேதி மர்மமான முறையில் தூக்கிட்டு உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது குடும்பத்தினர் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பல கட்சியினர் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சீனிவாசன் உயிரிழப்புக்கு நீதி கிடைக்கவும் உரியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் வழக்கினை கொலை வழக்காக மாற்றக்கோரியும் தரங்கம்பாடி தாலுகாவில் செம்பனார்கோவில், ஆக்கூர் முக்குட்டு, பொறையார் உள்ளிட்ட இடங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஒரு வார காலமாக சீர்காழியில மறியல் பண்ணி கொண்டிருந்த போது அங்கே இருக்கக்கூடிய உபகாரம் செய்வதற்கு தான் அவர் தகுதியான ஆட்கள் என்று எண்ணிக்கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கமும்.